ஓம் சாந்தி. 19/6/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, அனைத்தையும் விட முக்கியமான சேவை பாபாவின் நினைவில் இருப்பது மற்றும் மற்றவர்களுக்கும் நினைவூட்டுவது. அனைவருக்கும் நீங்கள் பாபாவின் அறிமுகம் கொடுத்து அவர்களுக்கு நன்மை செய்ய முடியும். கேள்வி: எந்த ஒரு சிறிய பழக்கம் கூட மிகப்பெரிய அவமரியாதை செய்ய வைத்து விடுகிறது. அதிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கான யுக்தி என்ன? பதில்: மறைத்து வைக்கக்கூடிய அல்லது திருடக்கூடிய பழக்கம் யாரிடமாவது இருந்தது என்றால் அது மிகப்பெரிய அவமரியாதை ஆகிவிடுகிறது. சில்லறை திருடினாலும் திருட்டுதான், லட்சத்தை திருடினாலும் திருட்டுதான் என்று சொல்லப்படுகிறது. பேராசையின் வசமாகி பசி வந்ததும் கேட்காமல் மறைத்து வைத்து சாப்பிடுவது, திருடுவது போன்றவை மிக மோசமான பழக்கங்களாகும். இந்த பழக்கங்களில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பிரம்மா பாபாவுக்கு சமமாக ட்ரஸ்டி ஆகுங்கள். இப்படி என்னவெல்லாம் பழக்கங்கள் இருக்கிறதோ அவற்றை பாபாவிடம் உண்மையாக சொல்லிவிடுங்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். நாம் எல்லையற்ற தந்தைக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றோம் என்று குழந்தைகள் தெரிந்திருக்கிறார்கள். நாம் ஈஸ்வரிய குடும்பத்தை சேர்ந்தவர்களாகவும். ஈஸ்வரன் நிராகார், அதாவது சரீரமற்றவர் என்பதை கூட தெரிந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஆத்ம அபிமானி ஆகி அமர்ந்திருக்கிறீர்கள். இதில் அறிவியலுக்கான விஷயமோ அல்லது அட்டயோகம் போன்றவை செய்வதற்கான விஷயமோ கிடையாது. இது ராஜயோகம், புத்தியின் வேலையாகும். இதில் சரீரத்திற்கான எந்த வேலையும் கிடையாது. மேலும் இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். ஸ்தூல சேவை செய்கின்றாரா அல்லது சூட்சும சேவை செய்கின்றாரா அல்லது முக்கியமான சேவை செய்கிறாரா என்று BAPDADA பார்க்கிறார். ஒவ்வொருவரையும் பாபா பார்க்கிறார். இவர் அனைவருக்கும் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்கிறாரா என்பதுதான் முக்கியமான விஷயம். ஒவ்வொரு குழந்தைக்கும் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்கின்றார்கள். என்னை நினைவு செய்வதன் மூலம் உங்கள் பிறவி பிறவிகளுக்கான பாவம் அழிந்துவிடும் என்று சொல்கிறார்.
விநாசத்திற்கு முன்பு நாம் மட்டும்தான் இருப்போம், விநாசத்திற்கு பிறகு நாம் மட்டும்தான் இருப்போம் என்று உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. மற்ற இந்த அனைத்து தர்மங்கள், கண்டங்கள் போன்றவை இருக்காது. நாம் தான் உலகத்திற்கு எஜமானராக இருப்போம். நம்முடைய ஒரு ராஜ்யம் மட்டும்தான் இருக்கும். மிகுந்த சுகம் நிறைந்ததாக இருக்கும். மற்றபடி அதில் விதவிதமான பதவியை வகிப்பார்கள். எப்போது விநாசத்தின் நேரம் வருகின்றதோ அப்போது இந்த படிப்பை பாபா ஒரே ஒரு முறை வந்து கொடுக்கின்றார். புதிய உலகமே தேவி தேவதைகளுடையது ஆகும். அங்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். மற்றபடி முழு உலகமும் சாந்தி தாமம் செல்ல வேண்டும். இந்த பழைய உலகமே இருக்காது. நீங்கள் புதிய உலகத்தில் இருக்கும்போது இந்த பழைய உலகத்தின் நினைவு இருக்குமா என்ன? சிறிது கூட இருக்காது. நீங்கள் சொர்க்கத்தில் தான் இருப்பீர்கள். மேலும் நீங்கள் திருடுபவர்களுக்கு கூட ஜெயிலில் சென்று ஞானம் கொடுக்கின்றீர்கள். ஆக இங்கே எப்படி திருட முடியும்? சில நேரம் மாம்பழம் எடுக்கின்றார்கள், ஏதேனும் பொருளை எடுத்து சாப்பிடுகின்றார்கள் என்றால் இது கூட திருட்டு அல்லவா? எந்த பொருளையும் கேட்காமல் எடுக்கக்கூடாது, கை கூட வைக்கக்கூடாது. சிவபாபா நம்முடைய தந்தை, அவர் கேட்கின்றார், பார்க்கின்றார், குழந்தைகளிடம் எந்த அவகுணமும் இல்லைதானே என்று பார்க்கின்றார். மேலும் உங்களது குணங்கள், நடத்தைகள் கூட எப்படி இருந்தது, இப்போது என்ன ஆகிக் கொண்டிருக்கிறது. முன்பு தேவதைகளின் முன்னால் சென்று நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம் என்று கூறினீர்கள். இப்போது அப்படி சொல்ல மாட்டீர்கள். ஏனெனில் நாம் இப்போது தேவதைகளாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்துள்ளீர்கள். வரதானம். சரீர நோய்கள் பற்றிய சிந்தனையில் இருந்து விடுபட்டு ஞான சிந்தனை மற்றும் சுப சிந்தனை செய்யக்கூடிய சுப சிந்தனையாளராக. ஸ்லோகன்: அன்பின் சக்தியானது பிரச்சனை என்ற மலையை தண்ணீர் போல லேசாக்கிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவின் அனுபவத்தை கூறுகிறார், பார்க்கலாம். இந்த பிரம்மா பாபாவை பாருங்கள். இவர் கூட லௌகிக குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தார் அல்லவா? இவர் மூலமாக பாபா செய்வித்தார். இவருக்குள் பிரவேசம் செய்து இதை செய்யுங்கள், இதை இவருக்கும் சொல்கின்றார், ஆக உங்களுக்கும் சொல்கின்றார். நமக்கு எப்படி சொல்வார்? என்னுள் பிரம்ம பாபா சொல்கிறார், என்னுள் பிரவேசமாகி செய்விக்கின்றார். செய்பவர் செய்விப்பவர் அல்லவா? பிரம்மாவிற்கு கூறினார், இதை விடுங்கள், இதுவோ அழுக்கான உலகமாகும். வைகுண்டத்திற்கு செல்லுங்கள். இப்போது வைகுண்டத்திற்கு எஜமானாக வேண்டும். வைராக்கியம் வந்துவிட்டது, அவ்வளவுதான். அனைவரும் நினைத்தனர், இவருக்கு என்ன ஆகிவிட்டது? இவ்வளவு நல்ல லாபம் ஈட்டும் வியாபாரி என்ன செய்கின்றார்? இவர் என்ன ஆகப் போகின்றார் என்று யாருக்குமே தெரியவில்லை. அனைத்தையும் விடுவது பெரிய விஷயமா என்ன? அனைத்தையும் தியாகம் செய்து விட்டார், அவ்வளவுதான். மேலும் அனைவரையும் தியாகம் செய்வித்தார். குழந்தைகளையும் பெண் தியாகம் செய்வித்தார். இப்போது இவர் இந்த ஆன்மீக சேவை செய்ய வேண்டும், அனைவரையும் தூய்மையாக்க வேண்டும். நாங்கள் ஞான அமிர்தம் குடிக்கச் செல்கின்றோம் என்று அனைவரும் கூறினார்கள். அம்மாவின் பெயரை சொன்னார்கள். ஓம் ராதையிடம் ஞான அமிர்தம் குடிக்கச் சென்றனர். யார் இந்த யுக்தியை படைத்தது? சிவபாபா இவருக்குள் பிரவேசமாகி எவ்வளவு நல்ல யுக்தி படைத்திருக்கின்றார். யார் வந்தாலும் ஞான அமிர்தம் குடிப்பார்கள். அமிர்தத்தை விடுத்து விஷத்தை அருந்தலாமா என்று பாடல் கூட இருக்கிறது. விஷத்தை விடுத்து ஞான அமிர்தம் குடித்து தூய்மையான தேவதையாக வேண்டும். யார் வந்தாலும் அவர்களிடம் தூய்மையாகுங்கள் என்று சொன்னார்கள். ஆரம்பத்தில் இந்த விஷயங்கள் இருந்தன. அமிர்தத்தை குடிக்க வேண்டும் என்றால் விஷத்தை விட்டுவிட வேண்டும். தூய்மையான வைகுண்டத்தின் எஜமானர் ஆக வேண்டும் என்றால் ஒருவரையே நினைவு செய்ய வேண்டும். ஆக கண்டிப்பாக சண்டை ஏற்படும் அல்லவா? ஆரம்பத்தில் வந்த பிரச்சனைகள் இப்போது வரை நடந்து கொண்டிருக்கிறது. அபலைகள் மீது எவ்வளவு கொடுமைகள் செய்யப்படுகிறது. எந்த அளவு நீங்கள் மிகவும் உறுதியாகிக் கொண்டே செல்வீர்களோ அந்த அளவு தூய்மை மிகவும் நல்லது என்று புரிந்து கொள்வீர்கள். பாபா வந்து எங்களை தூய்மையாக்குங்கள் என்று அழைக்கின்றனர். முதலில் உங்கள் குணங்கள் நடத்தைகள் கூட எப்படி இருந்தது, இப்பொழுது என்ன ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள்? முன்பு தேவதைகளை முன்னால் சென்று நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம் என்று கூறினீர்கள். இப்போது அப்படி சொல்ல மாட்டீர்கள். ஏனெனில் நாம் இப்போது தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்திருக்கிறீர்கள். ஆகவே குணங்களை கூட மாற்றி அமைக்கிறோம். சேவை கூட நிறைய செய்கின்றோம் பிரம்ம பாபாவை போல. ஆகவே உணவு சமைப்பவர்கள் கூட உங்களுக்காக எவ்வளவு சேவை செய்கிறார்கள், அவர்களுக்கு எவ்வளவு புண்ணியம் கிடைக்கிறது. நிறைய பேருக்கு சேவை செய்யும் போது அவர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிறது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இம்மாதமுடைய சிவபாபா நமக்கு ஸ்பெஷல் பாடமாக கொடுத்துள்ளார். அவ்யக்த சமீட்சை மே 2024 குஷி தலைப்பு குஷி, மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவர் ஆகுங்கள். இந்த கருத்தை பார்ப்போம். சுவத்தின் வள்ளலின் குழந்தைகள் மாஸ்டர் ஆகிவிட்டால் துக்கம் என்பது வரவே முடியாது. துக்கத்தின் கதவுகள் மூடப்பட்டு விடுகிறது. சொர்க்கத்தின் வாசல், அதாவது சுகத்தின் வாயில்கள் திறக்கப்பட்டு விட்டது. சொர்க்கத்திற்கு டிக்கெட் கிடைத்து விட்டது எனில் சதா மகிழ்ச்சியில் நடனமாடிக்கொண்டே இருங்கள். குஷியாக இருந்தீர்கள் எனில் மற்றவர்களுக்கும் உங்களை பார்த்து குஷியாக இருப்பார்கள் மற்றும் பாபாவிற்கு அருகில் வருவார்கள். உங்களின் குஷி தந்தையின் அறிமுகம் கொடுக்கும். ஒரு பொழுதும் யோகத்தில், அதாவது வெளிப்புற எண்ணங்களில் வர வேண்டாம். சதா யோகியாக ஆகுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நாம் யார் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் சேவை செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்குரிய பதிலை அவரே கொடுக்கின்றார். எப்போது விநாசத்தின் நேரம் வருகின்றதோ அப்போது இந்த படிப்பை பாபா ஒரே ஒரு முறை வந்து கொடுக்கிறார். புதிய உலகமே தேவி தேவதைகளுடையதாகும். அங்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். மற்றபடி முழு உலகமும் சாந்தி தாமம் செல்ல வேண்டும். ஆகவே புதிய உலகத்தில் இருக்கும்போது இந்த பழைய உலகத்தின் நினைவு இருக்குமா என்ன? சிறிது கூட இருக்காது. நீங்கள் சொர்க்கத்தில் தான் இருப்பீர்கள், ராஜ்யம் செய்து கொண்டிருப்பீர்கள். இது புத்தியில் இருப்பதன் மூலம் குஷி ஏற்படுகிறது. சொர்க்கத்திற்கு நிறைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாவாத்மாக்களின் உலகம் நரகம், துக்கதாமம் என்றெல்லாம் நரகத்திற்கு கூட நிறைய பெயர்கள் இருக்கிறது. எல்லையற்ற தந்தை ஒரே ஒருவர் தான் என்று குழந்தைகளாகி நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். நாம் அவருடைய கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளாக இருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட பாபாவிடம் அன்பு கூட அதிகமாக இருக்க வேண்டும். யார் நிறைய சேவை செய்கின்றார்களோ, முட்களை மலராக்குகின்றார்களோ, அந்த குழந்தைகள் மீது பாபாவுக்கு கூட அன்பு நிறைய இருக்கிறது. மனிதரிலிருந்து தேவதையாக வேண்டும் அல்லவா? பாபா அப்படி ஆவது இல்லை, நம்மை உருவாக்க வந்திருக்கிறார். ஆக உள்ளுக்குள் மிகுந்த குஷி இருக்க வேண்டும். சொர்க்கத்தில் நாம் எந்த பதவி அடைவோம், நாம் என்ன சேவை செய்கின்றோம், வீட்டில் வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு கூட அறிமுகம் கொடுக்க வேண்டும். யார் தொடர்பில் வருகின்றார்களோ அவர்களுக்கு படிப்பினை கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் சேவை செய்ய வேண்டும் அல்லவா? அபலைகளுக்கு, ஏழைகளுக்கு, காட்டுவாசிகளுக்கு சேவை செய்ய வேண்டும். நிறைய ஏழைகள் இருக்கின்றனர். அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்வார்கள். பாவம் எதுவும் செய்ய மாட்டார்கள். ஞானம் இல்லை என்றால் பாவகர்மம் செய்து கொண்டே இருப்பார்கள். பொய், திருட்டு கூட எவ்வளவு இருக்கிறது என்று பார்க்கிறீர்கள். வேலைக்காரர்கள் கூட திருடி விடுகின்றார்கள். இல்லையானால் வீட்டில் குழந்தைகள் இருக்கும் பொழுது ஏன் பூட்டு போடுகின்றார்கள்? ஆனால் இன்றைக்கு குழந்தைகள் கூட திருடர்களாகி விடுகிறார்கள். எதையேனும் மறைத்து வைத்து எடுத்துக்கொள்கிறார்கள். யாருக்காவது பசி எடுத்தது என்றால் பேராசை காரணமாக சாப்பிட்டு விடுகின்றார்கள். பேராசை உடையவர்கள் கண்டிப்பாக ஏதேனும் திருடி சாப்பிட்டு விடுவார்கள். இது சிவபாபாவின் பண்டாராகும். இதில் அனா பைசா கூட திருடக்கூடாது. பிரம்ம ட்ரஸ்டியாக இருக்கிறார். எல்லையற்ற தந்தை பகவான் உங்களிடம் வந்திருக்கின்றார். பகவானுடைய வீட்டில் எப்போதாவது யாராவது திருடுவார்களா என்ன? கனவில் கூட திருட மாட்டார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவபகவான் என்று நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். நாம் அவருடைய காரியம் குழந்தைகளாவோம். ஆகையால் நாம் தெய்வீக காரியம் செய்ய வேண்டும். நீங்கள் திருடுபவர்களுக்கு கூட டெல்லியில் சென்று ஞானம் கொடுக்கிறீர்கள். ஆக இங்கே எப்படி திருட முடியும்? ஓம் சாந்தி.
சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன். பாபா உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். உன் ஞானம் என்னும் கீதம் தன்னில் மகிமையை நானும் அறிந்தேன். ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனே சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். என் பேச்சிலும் நீயே, மூச்சிலும் நீயே, உந்தன் நினைவில் வாழ்வே. ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனே சங்கம யுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படிப்பேன். உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படிப்பேன். அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன், உன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன், உன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா.